வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மொட்டு கட்சியின் முக்கிய பதவியில் ரோஹித வெளியான அறிவிப்பு. நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை. பிக்குவின் தாக்குதலுக்குள்ளாகி நபரொருவர் உயிரிழப்பு. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை மோசமாக தாக்கிய தம்பதி கைது. கசிப்பு விற்பனை சந்தேகம், மூவர் கைது. பெண்ணொருவர் மீது சரமாரியான தாக்குதல், மருத்துவமனையில் அனுமதி. இலங்கைக்கு கிடைத்த உலக சுகாதார ஸ்தாபனத்தின் விருது. ஐஸ் போதைப் பொருளுடன் சாரதி மற்றும் நடத்துனர் கைது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன நியமிக்கப்பட்டுள்ளார்.
கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்று சபை மற்றும் அரசியல் பீட கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கட்சியின் அரசியலமைப்பின் புதிய தேசிய அமைப்பாளர் பதவியை அறிமுகம் செய்வதற்காகவே இந்த கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் கட்சியின் செயல்பாடுகள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்துள்ள நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தீர்மானித்துள்ளது.
மொட்டு கட்சியின் அரசியல் குழு நேற்று கூடியது. இதன்போது கட்சியின் ஒழுக்காற்று விசாரணை குழு முன்வைத்த யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசியல் குழு கூட்டத்தில் தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவுக்கு தேசிய ஏற்பாட்டாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் போட்டியிட்டு தற்போது மற்றுமொரு கட்சியில் இணைந்துள்ள விஜயதாச ராஜபக்ஷவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஒழுக்காற்று விசாரணை குழு அனுமதி கோரியிருந்தது. அதற்குரிய அனுமதியும் வழங்கப்பட்டது என தெரிவித்துள்ளார்.
கிரியுள்ள கஜுலந்தவத்து மாரவில பிரதேசத்தில் வீடொன்றில் தங்கியிருந்த பிக்கு ஒருவர் தாக்கியதில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ஒருவர் காயமடைந்து வீடொன்றிற்குள் இருப்பதாக கிரியுள்ள போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காயமடைந்த நபர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். பின்னர் காயமடைந்தவர் தம்பதெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கல்கொடவத்தை மாரவில பிரதேசத்தில் வசிக்கும் எழுபத்தி இரண்டு வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரான பிக்கு உயிரிழந்தவரின் உறவினர் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் விகாரை ஒன்றில் வசிக்காமல் மாரவில பிரதேசத்தில் உள்ள தனது தாய் வீட்டில் வசித்து வந்ததுடன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்ததும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போது அவர் அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என்பதுடன் கிரியுள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தின் பிரதான வாயிலில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய தம்பதியினர் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
களுத்துறை கிதுலாவ பிரதேசத்தில் வசிக்கும் திருமணமான தம்பதியினரே கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்ற வழக்கு ஒன்றில் ஆஜராக வந்த தம்பதி சந்தேக நபர் நீதிமன்றத்திற்கு பொருத்தமற்ற ஆடைகளை அணிந்திருந்தமை தெரிய வந்துள்ளது. அப்போது நீதிமன்றின் பிரதான வாயிலில் கடமையாற்றிய கான்ஸ்டபிள் ஒருவர் குறித்த சந்தேக நபருக்கு அறிவித்ததை அடுத்து தம்பதியினர் கான்ஸ்டபிளை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான கான்ஸ்டபிள் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
விடுதலை புலிகளின் அன்பு முகாம் இருந்த பகுதியில் புதையல் தேடிய போலீஸ் அதிகாரி, ஆசிரியர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் இரவு பத்து முப்பது மணியளவில் இவ்வாறு விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அழகாபுரி பகுதியில் விடுதலை புலிகளினால் அன்பு முகாம் அமைக்கப்பட்டிருந்த பகுதியில் ஸ்கேனர் மூலம் புதையல் தேட முயற்சித்த குற்றச்சாட்டிலேயே குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது இரண்டு இலத்திரனியல் ஸ்கேனர் இயந்திரங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது போலீஸ் பரிசோதகர் மற்றும் தென்னிலங்கை பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கைதானவர்கள் ராமநாதபுரம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த சந்தேக நபர்கள் மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் இன்று நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நாட்டின் தென்மேற்கு பிரதேசத்தில் தற்போது நிலவும் மழை நிலைமை இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இந்நிலையில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக புகைத்தல் தடுப்பு தினத்திற்கான விருது இலங்கைக்கு கிடைத்துள்ளது.
சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனவினால் மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்திற்கு குறித்த விருது வழங்கி வைக்கப்பட்டது. விகாரமகாதேவி பூங்காவில் நேற்று நடைபெற்ற உலக புகையிலை தடுப்பு தினத்தை கொண்டாடும் தேசிய நிகழ்விலேயே இந்த விருது வழங்கி வைக்கப்பட்டது. சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவினால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உலக சுகாதார ஸ்தாபனம் ஒவ்வொரு ஆண்டும் புகையிலை கட்டுப்பாட்டு துறையில் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் சிறந்த பங்களிப்பை புகையிலை தடுப்பு தின விருதுகள் மூலம் அங்கீகரிக்கின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விருது மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பூரண அனுசரணையுடன் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவுக்கு உட்பட்ட உரும்பிராய் செல்வபுரம் கிராமத்தில் சங்கத்தின் அங்கத்தவர்களின் ஐம்பது மாணவர்களுக்கு இந்த கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னணியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட அக்கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் கிராமிய உழைப்பாளர்கள் சங்கத்தின் இணைப்பாளர் எஸ் இன்பம் உள்ளிட்ட அச்சங்கத்தினர் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐஸ் போதைப் பொருளை நீண்ட காலமாக பயன்படுத்தி விநியோகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் சாரதி மற்றும் நடத்துனர் ஆகியோரை பெரிய நீலாவணை போலீசார் கைது செய்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பாண்டிருப்பு தாளவட்டுவான் சந்தி அருகில் நேற்றிரவு சந்தேகத்துக்கு இடமான இருவர் நடமாடுவதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய அங்கு சென்ற போலீசார் குறித்த இருவரையும் சோதனை மேற்கொண்டனர். இதன்போது தனியார் பேருந்து சாரதி மற்றும் நடத்துனர்கள் என அடையாளம் காணப்பட்ட இவ்விரு சந்தேக நபர்கள் வசம் இருந்து ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த இரு சந்தேக நபர்களிடமும் இருந்து மூவாயிரத்தி முன்னூறு மில்லிகிராம் மீட்கப்பட்டுள்ளதுடன் இரு சந்தேக நபர்களும் மத்திய முகாம் பகுதியை சேர்ந்தவர்கள் ஆவார். முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க இரு சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் ஜே எஸ் கே வீரசிங்க தலைமையிலான போலீசார் மேற்கொண்டு உள்ளதுடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
டென்மார்க் பிரதமர் மெட்டே பிரெடரிக்சன் மீது நபரொருவர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
குறித்த சம்பவமானது நகர சதுக்கத்தின் கோப்பன்கேகன் வீதியில் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலிற்கான காரணம் குறித்து எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் தாக்குதலை மேற்கொண்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சந்தேக நபர் எதிர் திசையிலிருந்து வந்து முதுகில் பிடித்து பிரதமரை தள்ளினார். அவர் விழுந்தார் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தினால் பிரதமர் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பாவில் நாம் நம்புகின்ற குரல் கொடுக்கின்ற அனைத்திற்கும் எதிரான இழிவான செயல் இதுவென ஐரோப்பிய ஒன்றிய ஆணையாளர் உருசுலா வெண்டேர் லெயன் தெரிவித்துள்ளார். இதேவேளை டென்மார்க் ஐரோப்பிய தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உலக சுற்றுச்சூழல் தினத்தினை முன்னிட்டு மரநடுகை மற்றும் கடற்கரை சுத்தப்படுத்தல் நிகழ்வும் சுழிபுரம் மேற்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வலிமேற்கு பிரதேச செயலகத்தினால் சுழிபுரம் கலைமகள் விளையாட்டுக் கழக மைதானத்தில் பசுமை புரட்சி திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நாட்டி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுழிபுரம் மேற்கு புளியந்துறை கடற்கரையில் தூய்மைப்படுத்தல் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது சங்கானை பிரதேச செயலர் கவிதா உதயகுமார், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், அலைமகள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினர், குகன் குல அலைமகள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினர், குகன் குல சங்கத்தினர், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மாளிகை திடல் பகுதியில் நேற்று நண்பகல் சென்றிருந்த போலீசார் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை இடம்பெறுவதாக பல வீடுகளில் சோதனை நடத்தியதுடன் மூவரை கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட மூவரும் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். போலீசாரின் இந்த நடவடிக்கையின் போது சிந்துஜா என்பவரது வீடு சோதனையிடப்பட்டுள்ளது. அவ்வேளை அங்கு கசிப்போ அல்லது வேறு எந்த பொருளோ அங்கே இருக்கவில்லை. அவ்வேளை ஆய்வுகளை நடத்திக் கொண்டிருந்த போலீசாரை தனது தொலைபேசியால் குறித்த பெண் ஒளிப்பதிவு செய்துள்ளார். இதனை அவதானித்த போலீஸ் உறுப்பினர் அவ்வீட்டினுடைய பெண்மணியிடமிருந்து தொலைபேசியை பறித்து அப்பெண்ணின் கழுத்தை நெரித்தும் காலால் குத்தியும் தாக்கியுள்ளார். இந்த நிலையில் போலீசாரின் தாக்குதலுக்கு உள்ளான பெண்ணிற்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.